தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் கைகளால் இளங்கோ அடிகள் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்ற விருதினை பெற்றுக்கொண்ட தமிழ்கடல் நெல்லை கண்ணன் பொருநை புத்தக கண்காட்சியில் தனது விருது குறித்து மனம் திறந்து பேசியிருந்தார். அந்த பேச்சுதான் தமிழ்கடல் நெல்லை கண்ணன் நெல்லை மண்ணில் பேசிய கடைசி பேச்சு. உடல் நலன் பாதிக்கப்பட்டிருந்த தமிழ்கடல் நெல்லை கண்ணன் திருநெல்வேலி டவுன் அம்மன் சன்னதியில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். அவரது இழப்பு அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
என்னை தேடி எனக்கு இளங்கோவடிகள் விருது கொடுத்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான். அவர்தான் என்னை காப்பாற்றினார். மேடையில் அத்தனை பேர் இருக்கிற பொழுது அவர் பேசுகிற பொழுது சொன்னார், ஒரு காப்பியத்தை ஐயாவிடம் கேட்டால் அந்த காப்பியத்தை சொல்லி முடிப்பார். உடனே அடுத்த காப்பியத்தை கேட்டால் அதையும் அப்படியே சொல்லி முடிப்பார். அவருக்கு எத்தனை காப்பியம் தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், இவர் நல்லவர் வல்லவர் என்று தெரியும் என்று சொல்லி விருது பெற்றவர்களெல்லாம் படம் எடுப்பதற்கு நின்ற பொழுது நான் விளையாட்டாக அவர் பின்னாலே நின்றவன் சொன்னேன், நாங்கள் பின்னாலே நிற்கிறேன், முன்னாலே வாருங்கள் என்று என் ரெண்டு கையையும் பிடித்து என்னை பக்கத்தில் உட்கார்த்தி வைத்து என் கையை எடுத்து அவர் கைக்குள் வைத்து கொண்டார். உங்கள் ஏன் கைக்குள் இருக்கிறது என்றார். நான் மொத்தமாக இந்தியாவிலேயே கை உங்கள் கைக்குள்ளே தானே இருக்கிறது, நான் மட்டும் இல்லையே என்று சொன்னேன். உடனே சிரித்தார். எப்படி உங்களுக்கு எப்படி உடனே நகைச்சுவை வருகிறது என்றார். ஆகவே அந்த ஸ்டாலின் என்கிற அந்த அந்த நல்ல மனிதர் யார் எங்கே பூத்த மலர் என்கிற எண்ணமே இல்லாமல் என்னை அழைத்து பாராட்டி இந்த தங்கப்பதக்கம் தந்தார். திருநெல்வேலியிலே என் மாப்பிள்ளை சிவகாமி சிவகாமி ஜுவல்லருடைய சின்ன மருமகன் ஆறுமுகம், இந்த தங்கப்பதக்கத்தை வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது மாமா, நான் ரெண்டு பவுன்லேயே ஒரு சங்கிலி தருகிறேன், கார் கழுத்திலே போட்டு விட்டு போட்டு விட்டார். மாண்புமிகு தமிழக முதல்வர் புத்தகங்கள் எல்லாம் ஒரே இடத்திலே கொண்டு புத்தக பூங்காவாக கொண்டு வருகிறேன் என்று அறிவித்தாரே சென்னை புத்தக திருவிழாவில். அவர் எனக்கு அன்போடு வாசித்தளித்த அந்த மடலை, உங்க பேர் சொல்லுங்க, செல்வன் வாசித்த வாசிக்கிறார்.
செல்வன் செல்வன் வட்டாட்சியர்.
அவர் வட்டாட்சியர் தான்.
அனைவருக்கும் வணக்கம். இளங்கோ அடிகள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று விருதாளர் திரு நெல்லை கண்ணன் அவர்கள். திரு நெல்லை கண்ணன் அவர்.
இந்த புத்தக விழாவை புத்தக கண்காட்சி என்று போட்டிருந்தார்கள். அதை முதலிலே மறுத்தளித்தவன் நான் தான். புத்தக கண்காட்சின்னா பார்த்துட்டு போயிடுவானான்னு கேட்டேன். கண்காட்சினா பார்ப்பான் போயிடுவான், அவ்வளோதானே, அது கண்காட்சி. புத்தக இதை புத்தகத்தை வந்து திருவிழான்னா அப்பவுமே நான் அந்த புத்தகம் என்பதே வடமொழி, படைப்பாளிகளின் சங்கமம்னு போடுங்க. படைப்பாளி படைத்து தருகிறார், நீங்கள் அதை படைத்து புத்தகமாக தருகிறீர்கள், போடுங்கள் என்று சொன்னேன். நேற்றும் கூட முதல்வருக்கு அதை எழுதியிருக்கிறேன். அது மட்டுமல்ல, முதல்வர் யாரிடம் சொல்லும் பொழுதும் தனக்கு இந்த சால்வையெல்லாம் அணிவிக்காதீர்கள், புத்தகங்களை பரிசளியுங்கள்.